அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். அதிகாலை மார்க்கெட் இன்று கலிகிரி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸின் விலை மூன்றாவது ரகம் நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாயும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு ரூபாயும், முதல் தரமான தக்காளி முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரையும் விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் முந்நூற்றி எண்பது ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அனந்தபூர் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறு ரூபாயும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு ரூபாயும், முதல் தரமான தக்காளி முந்நூறு ரூபாய்க்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரையும், டாப் அண்ட் டாப் முந்நூற்றி எண்பது வரையும் விற்றுள்ளது. அதேபோல் நாசிக் தக்காளி இருபது கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் நூற்றம்பது முதல் இருநூற்றம்பது வரையும், இரண்டாவது ரகம் இருநூற்றம்பது முதல் முந்நூற்றம்பது வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூற்றம்பதற்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அதேபோல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை முதல் தரமானது முந்நூறு முதல் நானூறும், இரண்டாவது ரகமானது இருநூறு முதல் முந்நூறும், மூன்றாவது ரகமானது நூறு முதல் இருநூறும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் பாலக்கோடு மார்க்கெட் இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது தமிழகத்தைச் சேர்ந்த பாலக்கோட்டில். அறியவும். நன்றி, வணக்கம்.